Praise the Lord. ஆபிரகாமை கர்த்தர் சோதித்தார். அவனுக்கு 100 வயதாகும் போது ஒரு ஆண் குழந்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் கொடுத்தார். அவர் சொன்னார், மோரியா தேசத்து மலையிலே உன்னுடைய மகனும் ஏகசுதனும் உன் புத்திரனும் ஈசாக்கை கொண்டு போய் தகன பலியிடு என்று சொல்லி கர்த்தர் பேசினார். அவன் அந்த பிரகாரமே தன்னுடைய வேலைக்காரர்களை கூட்டிக் கொண்டு விறகுகளை எடுத்துக்கொண்டு தீவெட்டி எடுத்துக்கொண்டு அவன் மோரியா தேசத்து மலைக்கு அவன் கடந்து போனார். அவர்தான் விசுவாசத்தின் தகப்பன். கர்த்தர் என்ன பலி கேட்கிறாரோ அதை கொடுக்க அவர் தீர்மானித்தார். இன்றைக்கும் தேவன் நம்முடைய பாவத்தை பலியாய் ஒப்புக்கொடு என்பார். அநேகர் பாவத்தை விட மனதில்லை. ஆனால் இந்த விசுவாசத்தின் தகப்பன் தன் பிள்ளையை கேட்ட பொழுது வேலைக்காரரை பார்த்து சொல்லுகிறார், நானும் என் மகனும் பலி செலுத்த போகிறோம், நீங்கள் இங்கே காத்திருங்கள் என்று, நாங்கள் திரும்பி வருவோம் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிறார். தன் பிள்ளையை கூட்டிக் கொண்டு விறகுகளையும் கட்டைகளை எடுத்துக்கொண்டு அவர் கத்தி எடுத்துக்கொண்டு தீ வெட்டி எடுத்துக்கொண்டு அந்த மோரியா தேசத்தின் மலைக்கு மேலே சென்று பலிபீடம் கட்டி தன் மகனை அதிலே படுக்க வைக்கிறார். மகன் கேட்கிறான், அப்பா இந்த பலியாடு எங்கே என்று சொன்ன கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி அவனை கட்டி எடுத்து பலிபீடத்தில் வைத்து கட்டி கர்த்தரை நோக்கி பார்த்து அவன் பட்டயத்தை உருவுகிறான். கர்த்தர் அவன் செய்த எல்லாவற்றையும் பார்க்கிறார். இன்றைக்கும் அப்படித்தான். நீ என்ன செய்ய போகிறாய், கர்த்தர் எதை ஒப்பு கொடுக்க சொல்கிறார், நீ ஒப்பு கொடுப்பாயா என்று சொல்லி பார்ப்பார். இந்த ஆபிரகாம் பட்டயத்தை உருவின பொழுது தேவ சத்தம் வருகிறது, ஆபிரகாமே உன் பிள்ளையாண்டான் மேலே நீ கை போடாதே என்று. அதே போலதான் உனக்கு இக்கட்டு வரலாம், பிரச்சனைகள் வரலாம். நீ கர்த்தரோடு இருந்தால், கர்த்தர் கேட்டவை நீ கொடுக்கும் பொழுது, கர்த்தர் சொல்லுகிறதை கொடுக்கிறது பொழுது, அவர் பாவத்தை கேட்டால் பாவத்தை விட்டுவிடு. அவர் என்ன உன் இருதயத்தில் பேசுகிறாரோ அதை கொடுக்கும் பொழுது உனக்காகவே கர்த்தர் பேசுவார். கர்த்தர் உன்னோடு பேசும் பொழுது சகல நன்மைகள் உனக்கு உண்டாயிருக்கும். வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததி பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். உன் பிள்ளை மேல கை நீட்டாதே என்று சொன்னார். பாருங்க, அந்த பலிபீடத்தில் ஒரு செலுத்த வேண்டும். ஆட்டுக்குட்டி முள் புதரிலே சிக்கி கிடக்கிறது. அதை எடுத்து தகப்பனும் பிள்ளையும் பலி செலுத்தி வேலைக்காரரிடத்துல திரும்பி வந்தார்கள். அதே போல விசுவாசம் ஜெயிக்க ஆரம்பித்தது. இன்றைக்கும் உங்கள் விசுவாசம் ஜெயிக்க வேண்டுமா? தேவன் என்ன கேட்கிறாரோ அதை கொடுங்கள். அவர் இருதயத்துக்கு ஏற்றபடி நடவுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் சந்ததி மேலே அவருடைய ஆவியை ஊற்றுவார். உங்களை பெருக செய்வார். உங்களுக்கு விரோதமாய் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகட்டும். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீங்கள். ஒப்பு கொடுங்கள்.